பேரன்பு சார்ந்த பெரியவர்களே, பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனதருமை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களே, ஊர் போற்றும் உத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, கிபிலா கமிட்டியார்களே மற்றும் இந்த ஒரு நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பொதுமக்களை, கற்றதோ கையளவு கையாதது உலகளவு குற்றங்களை மனிதர் போதுகின்ற அனைத்தும் பெருமந்தையில் கூற வேண்டாம் என்றான் உடலால் எருமுக்கும் தங்கள் கையா நாங்கள் நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தின் சொற்குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்த போதிலும் குற்றத்தினை நீக்கி குணம் என்பது கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைக்குழுக்களையும் நல்லாசி பெற வேண்டும் என்று இரு கரந்தொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பது கதாபாத்திரம் என்பதில் துவங்குகின்றேன். சபையின் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி நடுகிறத. வணக்கம் வணக்கம். அண்ணே குரு சொல்லி கொடுத்தது எனக்கு வீண் போக கூடாது இல்ல.
அண்ணே சொல்லுனே. ஆமாமா, குருவித்த போகக்கூடாது.
வித்த பொத்தையாகுமா ஆக்க விட போறா சட்டா ஆக விடப்படாது.
ஆஹா, சொத்தை ஆகுமா? ஆக விடாத, விடப்படாது. ஆஹா,
ஆமா, கட்டுப்பாடுல இருக்கிற கயிறை கட்டிக்கிட்டு பேசாம இருங்க, கிளப்பி விட்டுறப்படாது.
ஆமா, ஆஹா,
இருந்தாலும் முந்தி பிறந்தவனும் மும்மூர்த்திகளுக்கு மூத்தவனும் ஆதிக்கடவுள் துந்தி கணபதி விநாயகப்பெருமானுடைய புகழை பாடி அவருக்கு பிள்ளையாருக்கு ஒரு சுழியை போட்டு விட்டு நம்ம வாட்டில் கிளம்பிடுவான்.
மூத்தவனும் பாடி. ஆமாமா, போயிடுவோம்.
ஏன்னா ஆத்தங்கரையிலும் அரச மரத்திலையும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகநோக்கி வீட்டிருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமான் சித்தி விநாயகன்.
விநாயக பெருமானே, சித்தி விநாயகன், சித்தியை கொடுக்கக்கூடியவன்.
அந்த சித்தி இல்லடா பாய்ப்பிள்ளைகளே, சித்தி புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அது வேறய்யா.
சித்தி முத்தி. ஆ, சித்தி முத்தி அவர் பொண்டாட்டி, விநாயகருக்கு பொண்டாட்டி.
நீங்க சொல்ற சித்தி வேறடா. யாருக்கு அது ஒரு யுகத்துல என்ன நேரம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு பிள்ளையார் பிரம்மச்சாரின்னு, ரெண்டு ஒண்டாட்டிக்காரு அவரும்.
யுகம் யுகம். ஆ ஆ, ஆமாம்மா.
அதனால நமக்கு ரெண்டு ஒண்டாட்டியில வேணாம், ஒண்ணு போதும்,
சரி, வேணாம், ஒரு பொண்டாட்டியை போதும். ஒன்றை வச்சே சமாளிக்க முடியலங்கிறியா?
அடி வாங்க முடியல.
ஆ,
அப்படி எப்பேற்பட்ட விநாயகருக்கு பெருமை.
போலாமா?
புறப்படு கிளம்பிடுவா சண்டாளு.
கிளம்பிடுவோம்.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டில் வசிக்கும் விநாயகா,
பிள்ளையார் வட்டில் வசிக்கும் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாய முத்தாலம்மா,
ஏய், எந்தாயே முத்தாளம்மா,
பாட்டெடுத்து தரும் எந்தாயே பச்சையம்மா,
ஏய், எந்தாயே பச்சையம்மா,
நான் வேண்டு வரத்தை கொடும் எந்தாய வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா ஆட்டம் ஆட வந்தே ஆட வந்தே.
ஏய், தாயே,
பாக்க வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும். பாக்க வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும். நாக்கு சமக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். ஏண்டி உள்ளே ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா? கூட வந்த செந்த கட்டா உருவத்துக்குமா? இந்த மாமனுக்கு ஆசமுத்திருமா? நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடுமா?
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
அட நாக்கு சமக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். அட கூட்டமும் மனதுகளோட ஆட்டத்தில மயங்கும்.
இந்த கூட்டமும் பணிஞ்சு எந்த ஆட்டத்தில் மயங்கும்.
இந்த கூட்டமும் மனதுகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டைக்கு ராசாகதை என் பாட்டிலே அடங்கும். ஏழு ஊரு நான் ஏழு கடை, ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி, என்னை எதிர்த்து யாரும் இல்லையடி.
ஏழு ஊரு ஏழு கடை, நான் ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி, என்னை எதிர்த்து நிற்க ஆளும் இல்லையடி.
சந்திரா நான் 100 சபையை வாத்து வந்த வண்டி, என்ன அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
நான் 100 சபைய பார்த்து வந்த வண்டி, என்னை அடக்கி வைக்க ஆளும் இல்லையடி.
ஆமா பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும்.
அம்மா
நாக்கு சபக்க போடணும், நாளுகளை பார்க்கணும்.
நாக்கு சபைக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
பூங்குயில் ரகத்துல ஒரு தேன் போல பாட்டு,
இந்த பூங்குயில் ரகத்தில ஒரு தேன் போல பாட்டு.
அட பூங்குயில் ரகத்துல ஒரு தேன் போல பாட்டு, அதத்தான் நினைச்சு கூட வருதறி கருண காற்று. பேச்சியம்மா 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 மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
பேச்சியம்மா பேச்சியம்மா, இந்த பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வர கொடுத்தாலே.
ஆத்தா இந்த ஊருலகம் பேச வச்சாலே உள்ள ஆட வச்சாலே,
இந்த ஊரு உலகம் பேச வச்சாலே, உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
ஆமா பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும், நாக்கு சவக்க போடணும்.
நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா, இங்க கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு வச்சுக்குமா, அடிய மாமனுக்கு ஆசமத்திரமா, வாக்கப்பட்டு சேர முன்னு வேக வந்திடுமா. ம் ஆ அந்த ம் ம் ஆ ஏய் ஆஹா டே ஹேய் ஆ ஏ நாளைக்கு நாடகம் இல்லை. யோ என்னடா தூங்கிட்டீங்களடா சட்டாளைக்கிற
நான் இல்ல இல்ல பசங்க இருக்கு.
பசனைக்கு போயிருவீங்க, பரவாயில்ல, நான் நாளைக்கு தூங்கிடுவேன்.
இந்த கம்பெனி, இந்த ரெண்டு கம்பெனி போயிடும்.